வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜோதிட சாஸ்திரங்களின் அடிப்படையில ஒரு சிறப்பான ஆண்டா அமைய இருக்கு. இதுக்கு காரணம் இந்த வருடத்துல பல ராஜயோகங்கள் நடக்க இருப்பதா ஜோதிடர்கள் கணித்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா நூறு வருடங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய கஜலட்சுமி ராஜயோகம் வர இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நிகழ இருப்பதா ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது. வரக்கூடிய புத்தாண்டுல சித்திரை மாதம் குரு பெயர்ச்சி நடைபெற இருக்கு. இதன் காரணமா வருகின்ற மே மாதம் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள்ளால நுழைவார். அதே நேரத்துல சுக்கிரனும் ரிஷப ராசியில நுழையும். இதனால குரு மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ரிஷப ராசியில நடைபெறுது. இது கஜலட்சுமி ராஜயோகம் என அழைக்கப்படுது. இந்த நிகழ்வு நூறாண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் என ஜோதிட சாஸ்திரங்கள் தெரிவிக்குது. இந்த கஜலட்சுமி யோகத்தால ஒரு சில ராசிகளுக்கு நல்ல அதிர்ஷ்டமும் கிடைக்க போகுது. அவங்களுக்கு சமூகத்துல நல்ல மதிப்பு கூடும். நிதி நிலையில மிகப்பெரிய உயர்வை அடைவாங்க. ஏராளமான பல நல்ல விஷயங்கள் நடைபெற போகுது. இருக்கக்கூடிய பல கஷ்டங்கள்ல இருந்து விடுபடுவாங்க. இந்த கஜலட்சுமி ராஜயோகத்தால பயன்பெறக்கூடிய ராசிகள்ல சிம்ம ராசியும் ஒன்று. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ராஜயோகத்தால அதிக அளவுல பணமழை கொட்ட போகுது. அது மட்டுமல்லாம அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எல்லா ஆசைகளும் நிறைவேறும் பாக்கியமும் கிடைக்க போகுது. அவங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லா இடத்திலிருந்தும் வந்து சேரும். கஜலட்சுமி ராஜயோகத்தால அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய இன்னொரு ராசி தனுசு ராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு வருமானம் புதிய உயரங்களை எட்டும். இவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் மிகப்பெரிய வெற்றியா அமையும். மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பா இருப்பாங்க. கடகராசிக்காரங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல நிகழப்போகும் கஜலட்சுமி ராஜயோகத்தால பல அதிர்ஷ்ட கதவுகள் திறக்க போகுது. இவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியிலையும் நல்லது நடக்கக்கூடிய அனுகூலங்கள் இருக்குது. நிதி நிலைமையும் செல்வ வளமும் பல்கி பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குது.